ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நிறைஞ்ச Panchami, தேய்பிறை Panchami இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு இருக்குங்க. ஸோ Panchami அன்னைக்கு VarahiAmman உக்கு வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க நிறைய மெத்தட் வந்து ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு மெத்தட் வந்து நான் உங்களுக்கு செஞ்சும் காமிச்சிருக்கேன் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. அதாவது நீண்ட நாட்களாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, அது வந்து நடக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கிறவங்களாகட்டும், ப்ளஸ் வந்துட்டு நான் வெளியில் வந்து ஏதாவது ஒரு விஷயமா கிளம்பி போனாலே எனக்கு வந்து அது தடங்கலாக போய் முடிஞ்சிருது. அது என்ன காரணம்னே தெரில. நானும் பக்காவாக எல்லா பிளானும் செஞ்சுட்டு போகிறது, ஆனால் வந்து எனக்கு அது தடங்கலாக போய் முடியுது. ஒன்றா யாராவது வந்து தடுத்து விட்டுருவாங்க, இல்லைன்னா அது வேறு ஏதாவது வகையில் தட்டி போயிடும். என்னை சுற்றி வந்து நிறைய நெகட்டிவான பர்சன்ஸ் இருக்காங்க, இவங்களை பார்த்துட்டு போனாலே எனக்கு நெகட்டிவ் தான் நடக்கும், இவங்களை பார்த்துட்டு போனாலே அந்த விஷயம் நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி என்னை சுற்றி இருக்க அந்த நெகட்டிவ் பர்சன்ஸோட வைப்னால கூட எனக்கு அந்த மாதிரியெல்லாம் ஆகுது. இப்படியெல்லாம் கூட சில பேர் வந்து திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க நம்ம நினைக்கிற விஷயம் நடக்கவே கூடாது, இவங்க என்ன செஞ்சாலும் ஃபெயிலியர் ஆகிடும், ஒருவேளை இவங்க ஜெயிச்சிருவாங்களோன்ற பயத்தில் நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுற பர்சன்ஸ் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை ஜஸ்ட் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நடந்தே ஆகணும்னு புடிவாதமாக VarahiAmman ட்ட கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1000% உங்களுக்கு வெற்றியை மட்டுமே இது செஞ்சு கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு தான் இது. செய்யறதுக்கு நமக்கு அதிகமாக நமக்கு பொருளெல்லாம் வேணும் அப்படிங்கலாம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணலாம். இன்றைக்கி வந்து Panchami நாள் முழுக்க இருக்குது, சரிங்களா? இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்குள்ளே நீங்கள் இந்த விஷயத்த செஞ்சாலே போதும். மெயினாக வந்து இந்த விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு இதுக்கு வந்து ஒரு மந்திரமும் கொடுத்து இன்னொரு வார்த்தையும் வந்து கொடுத்துருக்குங்க. அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தைன்னு சொல்லலாம். அந்த வார்த்தையை ஜஸ்ட் ஒரு 5 வாட்டி சொன்னாலே போதும். 5 வாட்டி சொல்லி அந்த விஷயத்தை நம்ம நினச்சிட்டு போனாலே கண்டிப்பாக அது நடந்துடும். அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தையும் இருக்குது. இப்போ ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப வருஷமாக அதை நான் ட்ரை பண்ணுறேன் நடக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு காரிய சித்தி மந்திரமும் கொடுத்துருக்குங்க. அந்த காரிய சித்தி மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம அந்த விஷயத்தை ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக அது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரியாகும். இது வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எப்போவுமே Panchami அன்னைக்கு ராத்திரி ஒரு 9 மணிக்கு மேலே இந்த வழிபாடு நீங்கள் செய்யறக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு டைமிங்காக இருக்கும், சரியாகும்னு சொல்லலாம். 9 மணிக்கு மேலே, ராத்திரி 9 மணிக்கு மேலே Panchami அன்னைக்கு இதை நம்ம ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் இந்த விஷயம் நம்ம செய்ய போகிறோம்னா கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு காரிய சித்தி மந்திரம் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ண போகிறீங்கன்னா இந்த ப்ரொசீஜர் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த பீரியட்ஸ் இல்லாமல் நான்வெஜ் சாப்பிடாம அந்த மெத்தடை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு வார்த்தை இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை, ரொம்ப பவர்ஃபுல்லானது. அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நான் சொல்கிற அந்த விஷயத்தை நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இந்த வார்த்தைக்கு வந்துட்டு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. இது வந்துட்டு நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் இது உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வார்த்தை. ஒரு ஆபத்து காலத்தில் இருக்கீங்க, அப்படியே தலைக்கு மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கு, எனக்கு இமீடியட்டாக ஒரு விஷயம் வந்து நடந்தே ஆகணும், கடவுளே ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட ஏதாவது ஒரு அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கலாம். ஸோ அப்படி வேண்டுறீங்கன்னா உடனே இந்த வார்த்தையை சொல்லுங்கள். உடனே இந்த வார்த்தையை நின்ன இடத்துல சொன்னாலே அதோட வைபுங்கிறது, அதோட சக்திங்கிறது அந்த இடத்துல வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை தான் இது. இந்த வார்த்தைக்கு எந்த ரூலுமே கிடையாது. அதுதான் நான் சொல்ல வந்தது. சரிங்களா? அந்த வார்த்தை என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இப்போ அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்னங்கிறது தெரிஞ்சுட்டு அதோட ப்ரொசீஜர் என்னங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வார்த்தைக்கு போயிடலாம். இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த சக்தி வாய்ந்த காரியசித்தி மந்திரம். ஸ்ரீம் Panchami சர்வசித்தி மாதா மம கிரகம் மே தனசம் ருத்திம் தேஹி தேஹி நம. இந்த மந்திரம் ஏற்கனவே ஒரு வாட்டி நம்ம வீடியோ நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க மறுபடியும் கூட இந்த காரியசித்தி மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. அதாவது கண்டிப்பாக இந்த விஷயம் நடந்தே ஆகணும், என்னோட வாழ்க்கையில் முக்கியமான கட்டத்தில் இருக்கேன், இந்த மந்திரம் எனக்கு கை கொடுக்கணும், கேட்குற விஷயத்த கண்டிப்பாக VarahiAmman எனக்கு செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்த நல்லா மனசில் வாங்கிக்கோங்க. இந்த மந்திரம் தான் மெயின். இந்த மந்திரத்தை சாதாரணமாக சொல்லாமல் ஒரு அகல் விளக்குங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வேறு எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. நெய் ஊற்றுறதோ இல்லை வேறு எதுவும் ஆயில் யூஸ் பண்ணுறதோ அதெல்லாம் வேண்டாம். நல்லெண்ணெய் விளக்கு ஒன்றே ஒன்று அம்மன் முன்னாடி வச்சுட்டு அந்த விளக்கை பார்த்து ஒரு 108 முறை இந்த காரியசித்தி மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் வெளியே போங்க. வேறு எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். அது நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி இந்த மந்திரம் சொல்கிறீங்களோ அந்த விஷயத்துக்கு ஒரு பாசிட்டிவான ஆன்சரை கண்டிப்பாக ஒரு வழி காமிச்சு கொடுத்துரும், கண்டிப்பாக நடத்தி காமிச்சிரும். அதனால இந்த விளக்கு வச்சு வழிபாடு பண்ணணும். இது வந்து ஒரு முறை. சரிங்களா? இது வந்து நீங்கள் VarahiAmman விளக்கு வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அது வச்சே நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இப்போ இது ஒரு டெக்னிக் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ இந்த மந்திரம் சொல்லி அந்த நீங்கள் விஷயத்தை கேட்கறது ஒரு வகை. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல். இந்த மந்திரமெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ரொம்ப பிஸி, சிம்பிளாக ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்குறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த ஒரு வார்த்தை இருக்குன்னு நான் சொன்ன பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிறதுக்கு நான் உங்களுக்கு செஞ்சே காமிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஸ்டிக்கி நோட்ஸ் வந்து வச்சுருப்பேன். நம்ம சும்மா சும்மா பேப்பர் போய் தேட வேண்டாமேனு கடைக்கு போகும்போது ஸ்டேஷ்னரி ஷாப்லேருந்து இப்படி வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். இதில் ஏதாவது ஒரு கலர், நீங்கள் வெள்ளை கலரோ எல்லோ கலரோ இல்லை க்ரீன் கலரோ உங்கள்கிட்ட எந்த கலர் பேப்பர் இருக்கோ ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க, நல்லா சதுரமாக. அது கூட நம்ம வீட்டில் நம்ம நெத்திக்கு பயன்படுத்துகிற குங்குமம், நான் வந்து இதுதான் இருந்துச்சு அதை எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த குங்குமத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்துட்டு ஒரு ரெட் கலர் பென்னுங்க. இந்த ரெட் கலர் பென், இந்த மூணு தான் வந்து நம்ம செய்ய போகிற விஷயத்துக்கு வந்து நமக்கு தேவையான பொருட்களே. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இதுலேருந்து நான் ஒரு பேப்பர் வந்து நான் கிழிச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா சதுரமாக இருக்க மாதிரி அந்த பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த காரிய சித்தி ஒரு வார்த்தை, இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு தான் எந்த ரூலுமே இல்லைன்னு சொன்னேன். அந்த மந்திரத்துக்கு ரூல் இருக்குது, இந்த வார்த்தைக்கு எந்த ரூலுமே கிடையாது. உங்களுக்கு வந்து நான் எழுதி காமிச்சிருக்கேன் இது என்ன வார்த்தை அப்படிங்கிறது உங்களுக்கு நான் இப்போ எழுதிட்டுருக்கேன். கரெக்டாக இந்த வார்த்தையை வந்து பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான். இந்த வார்த்தையை நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், கன்ஃபார்மாக நெகட்டிவ்ன்றது அதில் வந்துடக்கூடாது, தடைகள் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் இந்த ஒரு வார்த்தையை பேப்பரில் எழுதி கையில் வந்து இப்படி வச்சுக்கோங்க. ஹரன் க்ரீவ, சரிங்களா? ஹரன் க்ரீவ, இதுதான் அந்த வார்த்தை. இப்படி எழுதி இந்த வார்த்தையை வச்சாச்சா, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த குங்குமம் வேணும்னு, குங்குமத்தை எடுத்து ஒரு 5 வாட்டி இந்த வார்த்தையை சொல்லி, சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமத்தை எடுத்தால் போதுங்க. இதே வார்த்தையை சொல்லி ஒரு 5 முறை அந்த குங்குமத்தை அதில் போடுங்க. ஹரன் க்ரீவ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹரன் க்ரீவ ஒரு வாட்டி போடுங்க. மறுபடியும் ஒரு வாட்டி ஹரன் க்ரீவ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி, இப்படி 5 முறை ஒரு பிஞ்சளவுக்கு குங்குமத்தை எடுத்து எடுத்து நீங்கள் அந்த பேப்பரில் போட்டு இதை அப்படியே மடித்து வச்சுக்கோங்க. சும்மா நெத்தியில் கொஞ்சமாக அந்த குங்குமத்தையும் எடுத்து வச்சுட்டு இதை அப்படியே மடித்து உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. இவ்வளவு தான் அந்த விஷயம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் சொல்கிற இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருக்குனாலும் ஒரு லைக் கொடுங்க. இப்படி வந்து ஒரு சின்ன பேக்கெட்டாக அதை வந்து மடித்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், உங்கள் கையில் வச்சுக்கலாம், உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கலாம். இது கையில் இருந்தாலே போதும். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தைங்க. வராகி அம்மனோட சக்தி வாய்ந்த வார்த்தை. ஒன்று கேட்டால் 10 செஞ்சு முடிக்கும் இந்த ஒரு வார்த்தை. இப்படி வந்து நீங்கள் இந்த குங்குமத்தை வச்சு அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகணும். எப்போ நீங்கள் இந்த வார்த்தையை சொன்னாலும் இப்படி தான். இதை நீங்கள் ஒரு வாட்டி இப்படி நீங்கள் செஞ்சு வைக்கிறது, இந்த குங்குமம் தீர்ற வரை நீங்கள் உங்கள் நெத்தியில் டெய்லியும் வேலைக்கு போகும்போது வச்சுட்டு போகலாம், முக்கியமான விஷயத்துக்கு போகும்போது வச்சுட்டு போகலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு முக்கியமான விஷயமா போகிறீங்களோ அப்போல்லாம் இதை நெத்தியில் வச்சுட்டு போங்க. இந்த குங்குமம் தீர்ற வரை நீங்கள் உங்கள் நெத்தியில் வச்சு வச்சு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த குங்குமம் வந்து தீர்ந்து போச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு புதுசாக ஒரு பேப்பர் எடுத்து இதே மாதிரி அந்த வார்த்தையை எழுதி 5 முறை அந்த வார்த்தையை சொல்லி குங்குமத்தையும் அதில் வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இந்த குங்குமம் தீர்ற வரை டெய்லியும் நெத்தியில் வச்சுட்டு போங்க. அதுவே உங்களுக்கு பயங்கரமான ஒரு பலமாக இருக்கும். பயந்த சுபாவமாக உள்ள குழந்தைகளாக இருக்கலாம். சில பேர் ஆஃபீஸ்லலாம் பேசுகிறக்கே பயந்துக்குவீங்க, தொட்டதுக்கும் பயந்துக்கிறவங்களாம் இருப்பீங்க, எதுக்கெடுத்தாலும் பயந்துக்கிறவங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த வார்த்தை பல வகையில் யூஸ் ஆகும். அதாவது பல ஆபத்து காலத்தில் பல பயங்கரமான பிரச்சனைகளில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அரணாக வந்து இது இருக்கும். எப்போவுமே இந்த வார்த்தையை எழுதி குங்குமத்தை வச்சு உங்கள் கையில் வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது. குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, பயந்துக்க மாட்டாங்க. அடிக்கடி தலையணை கடியில் வச்சு கூட தூங்கலாம். சரிங்களா? இந்த பயந்துக்கிற குழந்தைங்களாம் இருந்துச்சுன்னா இந்த வார்த்தையை இதே போல் பண்ணி தலைகாணி கடியில் வச்சு கூட தூங்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? இந்த வார்த்தைக்கு இந்த மெத்தட் பண்ணுறதுக்கு ரூலே கிடையாது. அது ஒன்று தான். அந்த மந்திரம் சொல்கிறதுக்கு ரூல் இருக்குது, இதுக்கு எந்த ரூலுமே இல்லை. அவ்வளோதாங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.